என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த மாதம் குடும்ப ஆசீர்வாத மாதம் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி, நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று நமக்கு வாக்கு செய்தார். இந்த மாதம் முழுவதும் எவ்வளவோ ஜெபங்களை உங்கள் குடும்பத்திற்காக நாங்கள் ஏறெடுத்திருக்கிறோம். நீங்கள் நன்றாயிருக்க வேண்டும், நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், உங்கள் குடும்பங்களில் நன்மைகள் வர வேண்டும் என்று பல நாட்கள் உங்களுக்காக எத்தனையோ ஜெபங்களை ஏறெடுத்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் ஏறெடுக்கப்பட்ட எல்லா ஜெபங்களுக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து உங்களை பத்திரமாய் காத்து கொண்ட தயவை நினைத்து தேவனுக்கு நான் கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். மாதத்தின் கடைசியிலே உங்கள் மனநிலைமை எப்படி இருக்கிறது? இன்னும் கர்த்தர் எனக்கு நன்மை செய்யவில்லையே, இன்னும் நான் எதிர்பார்த்தது வரவில்லையே என்ற குறைவோடு இந்த நாளை நீங்கள் முடிக்கக்கூடாது. இந்த நாளை மன நிறைவோடு நீங்கள் முடிக்க வேண்டும். எவ்வளவோ நன்மைகளை தேவன் செய்திருக்கிறார். எண்ணிப்பார் அவர் செய்த நன்மைகளை என்று பாடுவது போல அவர் செய்த நன்மைகளை எண்ணி பார்த்தால் எவ்வளவோ நன்மைகளை தேவன் உங்களுக்கு செய்திருக்கிறார். ஆகவே இந்த நாள் முழுவதும் ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு வேத வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். 103ஆம் சங்கீதம் வசனம் 2. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சற்று உட்கார்ந்து ஆண்டவர் செய்த நன்மைகளை எழுதி பாருங்கள். இந்த 5 மாதங்களும் கர்த்தர் எவ்வளவு நன்மைகளை செய்தார், எப்படி காப்பாற்றினார், எப்படி தேவைகளை சந்தித்தார், உங்கள் பிள்ளைகளின் தேர்வுகளிலே எப்படி கர்த்தர் உதவி செய்தார், உங்களுடைய பிள்ளைகளின் திருமண காரியங்களை ஆண்டவர் எவ்வளவு அழகாய் நடத்தி கொடுத்தார், உங்கள் பலவீனத்திலே எப்படி உதவி செய்தார், சுகவீனத்திலே எப்படி கரம் கொடுத்தார், உங்களுடைய தேவைகள் நெருக்கும் பொழுது ஆண்டவர் எப்படி ஆச்சரியமாய் தேவைகளை சந்தித்தார் என்று ஒவ்வொன்றுக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். வாலிப பிள்ளைகளை நீங்களும் கூட இந்த நாளிலே ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு சில ஸ்தோத்திரங்களையாவது நீங்கள் ஆண்டவருக்கு ஏறெடுத்து, அப்பா எனக்கு கொடுத்த இந்த முழு மாதத்திற்காய் உமக்கு நன்றி, நீ செய்த நன்மைகளுக்காய் நன்றி, என்னை காத்ததற்காய் நன்றி என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். வசனம் சொல்லுகிறது, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அப்படி என்றால் அவர் செய்த உபகாரங்களை நினைத்து பார்க்க வேண்டும். அப்படித்தானே? என்ன செய்தார் என்று எல்லாவற்றையும் மறந்துவிட்டு தேவனே இன்னொரு ஆசீர்வாதத்தை தாரும், இன்னொரு புதிய மாதத்துக்கு ஆசீர்வாதமாய் நடத்தும் என்று சொல்லுவது நன்றி நிறைந்த உள்ளத்திற்கு அழகு அல்ல. ஆகவே இந்த நாள் முழுவதும் எவ்வளவு துதிக்க முடியுமோ கர்த்தரை துதியுங்கள், எவ்வளவு ஸ்தோத்திரிக்க முடியுமோ கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். எதுவும் தெரியவில்லை என்றால் உட்கார்ந்து இந்த 103, 104, 105 இந்த சங்கீதங்கள் எல்லாம் வாசித்து வாசித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாள் ஆண்டவருக்கு துதி செலுத்துகிற நாள். நன்றாய் ஸ்தோத்திரித்து புதிய மாதத்திற்குள் பிரவேசியுங்கள். கர்த்தர் உங்களை அருமையாயும் ஆச்சரியமாயும் நடத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அப்பா பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிற அப்பா. ஆண்டவரே, குணமானவர்கள் 10 பேர் அல்லவா, மற்ற 9 பேர் எங்கே என்று ஆவலாய் கேட்ட உம்முடைய அன்பு நிறைந்த இருதயத்திற்கு ஆண்டவரே நாங்கள் நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்கள் குடும்பத்திற்கு எவ்வளவோ நன்மைகள் செய்தீர். எத்தனை ஜெபங்களை ஏறெடுத்தோம், எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுத்தீர். சுகவீனத்திற்கு மறைத்தீர், பலவீனங்களை நீக்கினீர், வியாதி படுக்கையை மாற்றினீர். ஆண்டவரே, குடும்பங்களில் நன்மை செய்தீர், பிள்ளைகளின் படிப்பிலே நன்மை செய்தீர், திருமண காரியங்களை வாய்க்க பண்ணினீர், கர்ப்பத்தின் கனியை கொடுத்தீர். ஆண்டவரே, ஆச்சரியமான காரியங்களை செஞ்சீங்கப்பா. உங்களுக்கு நன்றி. வரப்போகிற புதிய மாதத்திற்குள் நீர் எங்களை நடத்துவதற்கு முன்பதாக இந்த நாளெல்லாம் ஆண்டவரே உமக்கு நன்றியும் துதிகளையும் ஏறெடுத்து நாங்கள் இந்த மாதத்தை முடிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. வரப்போகிற புதிய மாதத்திற்காக நன்றி. அதற்கும் எங்களை நீர் ஆயத்தப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லா துதிகன மகிமையும் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை நிச்சயமாய் செய்வார். இந்த நாளெல்லாம் தேவனை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.